வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று ஃபுல்லாக ட்ரெஸ் வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறது, வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன வேலை பண்ணன்றதை பார்த்தேன். கொஞ்சம் அப்படியே லேசியாக இருக்கேன். ஸோ அப்பாவுக்கு இன்றைக்கி பர்த்டே. இன்றைக்கி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்பாவை வாழ்த்துறேன் எல்லாருக்குமே, especially Santhosh nature lover and Meena Ganesan. நிறைய பேர் வந்து எனக்கு சிவா பிரியா அவங்க எல்லாருமே எனக்கு மறந்துடாதீங்கன்னு சொல்லி விஷ் பண்ணியிருந்தீங்க. அவங்களெல்லாம் டேக் பண்ணியிருக்கேன். எனக்கு thank you so much. So இன்றைக்கி தான் கொஞ்சம் வீடு நீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இவ்வளோ பாத்திரங்கள் சேர்ந்தது. ஸோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம ஆன் the duty நம்ம எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஸோ நேற்று எல்லோரும் லைவ் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. சிம்பிளி வந்து நான் நேற்று கடைக்கு போகாததுனால சிம்பிளாக இருந்த ஒரு மஷ்ரூமையும் ரெண்டு எக்கையும் வச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். ஸோ நேற்று ஒர்க் அவுட் போனேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்களுக்கு பிறகு நான் நேற்று ஒர்க் அவுட் போயிருந்தேன். போயிட்டு ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். ஏன்னா எட்டு நாள் கேப் ஆகிடுச்சு இல்லையா. ஸோ லாஸ்ட்டு சாட்டர்டே போனேன். ஸோ அதனால் கேப்புக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி தான் மறுபடியும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்ட்ரெச் மட்டும் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் இருந்தது. சரி கொஞ்சம் கம்பல்ஷன்ஸ் இருக்கக்கூடாது, ஐ மீன் என்ன சொல்கிறது, ரொம்ப லேசியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது பண்ணேன்.
Exam paper
Tamil ninety three,
so இது வந்து சுரேதா பாப்பாவோட மார்க்.
Tamil
சுரேதா பாப்பா வந்து first mark எடுத்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க.
English ninety one.
ஸோ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டால் நான் வந்து பாப்பாவை பார்க்கறதுக்கு ஊருக்கு வரேன்றது bed.
maths ninety three and seventy seven out of hundred.
So கண்டிப்பாக நம்ம இந்த வாட்டி ஊருக்கு போகணும். எப்போவுமே இந்த மாதிரி தான். ஸோ ஷூட்டிங் வந்து த்ரீ டேஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. பட் எனக்கு பிரேக் வந்து நடுவில் பார்த்திங்கன்னா நாலு நாள் ஆயிடுச்சு.
This Tama source
அது வந்து அப்படியே காம்பன்சேட் பண்ணி எழுந்து போகாட்டி ஒரு வழி ஆகிட்டேன். சுரேதா பாப்பாவை வந்து விஷ் பண்ணுங்கள் எல்லோரும், ஏன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க பாப்பா.
D watch.
ஸோ நேற்று என்ன பண்ணிட்டேன்னா வந்து ஜன்னலெல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். திடீர்னு எனக்கு தோணுச்சு பெட் ஸ்ப்ரெட்லாம் துவைக்கணும்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ இவ்வளோ டர்ட்டியான ஜன்னலில் இருந்துட்டு படுத்துட்ருக்கமேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சுட்டு, அது என்னோடய ஹேர் ஸ்டைல், நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் ஸோ எப்படி நீட் பண்ணியிருக்கேன்றதையும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். மந்த்லி ஒன்ஸாவது க்ளீன் பண்ணணுன்னு இருக்கேன். ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சு. அதெல்லாம் தூக்கி எல்லாம் பொறுக்கி எல்லாம் ஒரு வழி ஆகிட்டு அதுக்கப்புறம் பெட் ஸ்ப்ரெட் போட்டுட்டு மீதி இருக்கிற மேட்ஸ் எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். நேற்று எல்லாேருக்கும் லைவ் வந்தேன். இன்றைக்கி வந்து டே எனக்கு எயிட் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. உங்களுக்கு ஒரு உமா கொடுத்து சில் வித் ஜிவிக்கு அப்பாவுக்கு ஒரு விஷ் பண்ணிவிட்டு நான் லெவன் தேர்ட்டிக்கு தான் விஷ் பண்ணேன். நேற்று நைட்டே நான் சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்மளோட உளுத்தங்கஞ்சியோட கருப்பு கவுனி அரிசி போட்டு பண்ணிடலாம், பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக முடிச்சிடணும். ஏன்னா கிளாஸஸ் போகணும், இனிமேல் ரெகுலராக கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணணும். மறுபடியும் எப்போ ஷூட்டிங் கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து உளுத்தங்கஞ்சி ரெடி பண்ணிவிட்டு நான் கருப்பட்டி போட்டு ரெடி பண்ணிவிட்டு ஓடிட்டேன். இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
நல்லா வெயிட் போடணும்னு நினைக்கிறவங்க கேஷ்யூ இந்த மாதிரி பேஸ்ட்டாக போட்டு அரைச்சிக்கோங்க. இது ஆல்ரெடி ரெசிபிஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது கருப்பட்டி, நார்மல் வெல்லம் இல்லாமல் கருப்பட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ கருப்பட்டி எடுத்துகிட்டு இந்த டிஷ் சாப்பிட்டுட்டு போகலாம். வந்து பாத்திரம் விளக்கிட்டு வீடு கூட்டிகிட்டு பார்த்தா மணி பத்தே கால். சரி கிளம்பிடலாம் ஓடிடலான்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு வந்து லன்ச் என்னடா சமைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ நல்லா வல்லவா இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக வந்தது. அரிசி போட்டதுனால நான் கொஞ்சம் வேறு ஒன்றும் மிக்ஸ் பண்ணேன். பட்டு அந்த நார்மல் இதுலேயே நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். கிளாஸ் போயிட்டு வந்துட்டு வரும்போது விக்கி மம்மி எனக்கு ஸ்பெஷல் மீன் குழம்பு கொடுத்துட்டாங்க.
கிச்சனில் இன்னைக்கு சூடான சாதம்.
அந்த மீன் பேர் முசலி பாறையா முசல் பாறையோ ஏதோ சம்திங் முசலி முசல் பாறையோ என்னமோ சொன்னாங்க.
This is முசல் பாறை. முசல் பாறைன்னு ஒரு மீன் குழம்பு. இது வந்து விக்கி மம்மி செமையாக வைப்பாங்க.
ஸோ அந்த மீன் வந்து நல்லா சாப்பிட்டேங்க.
முசல் பாறை மீன் குழம்பு அண்ட் எக்.
எனக்கு மீன் குழம்பு ஃபிஷ் ஃப்ரைனா அவ்வளோ பிடிக்கும். டெய்லி கொடுத்தா கூட சாப்பிடுவேன். அண்ட் எக் பாயில் பண்ணிவிட்டு எனக்கும் பூனைக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நான் போய் கொஞ்சம் Rest எடுக்க போகிறேன்.
ஸோ ஜிவி கிச்சனில் இன்னைக்கு இதுதான் டியூஸ்டே. Happy Tuesday. Bye.
பாய்.